பேபி, இந்தாங்க உங்களுக்கு குலோப்ஜாம்.
ஆ வாவ் மக்களே, பிரபா செஞ்ச குலோப் ஜாமை பாருங்க.
நீங்க ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க குலோப்ஜாம். சாப்
சரி, எப்படி செஞ்ச? நான் குலோப் ஜாமாவே வாங்கி கொடுக்கலையே. மக்களே, குலோப் ஜாம் செஞ்சு கொடுத்தா அப்படியே என் மடியில கொட்டிருச்சு. இப்படி வச்சுட்டு இப்படி ஸ்டாண்டை வைக்கலாம் பார்த்தா சரி ஓகே.
நான் அதுக்கு தான் உனக்கு இந்த குண்டான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா, குண்டால போட சொன்னா மக்களே, இதுல யாராவது குலோப் ஜாம் செஞ்சு கொடுப்பாங்களா? குலோப் ஜாம்னா இப்படி உருண்டையா ஒரு கிண்ணத்துல ஊத்தி கொடுக்கணும். தட்டு கிண்ணத்துல குலோப் ஜாம் ஊத்தி கொடுத்தா அதை எப்படி குடிக்க முடியும்? ம் ஓகே ரைட்டு. இந்த குலோப் ஜாம் எப்படி இருக்குன்னு இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். சரி, எப்படி செஞ்ச? நான் குலோப் ஜாமாவே வாங்கி கொடுக்கலையேடி.
நீங்க சாப்பிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கிறிஸ்துமஸுக்கு கேட்டேன் செய்யல, நியூ இயருக்கு கேட்டேன் செய்யல, ஈஸ்டருக்கு கேட்டேன் செய்யல. இன்னைக்கு ஏதோ திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு குலோப் ஜாம் பண்ணி கொடுத்துருக்காப்ல.
சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு
ஒருவேளை வெட்டிங் டே வருதுன்னா
சாப்பிடுங்க. நீங்க
சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு உன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையடி.
அட சாப்பிடுங்க.
என்னடா ரஜினிகாந்த் ராதிகா சொன்ன மாதிரி சாப்பிடுங்க, கொஞ்சோன்னு மாவுல கொஞ்சோன்னு இட்லி சுட்டு வச்சிருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ற.
எப்படி இருக்கு மாமா?
சீடை உருண்டை மாதிரி இருக்கு. ஒரு உருண்டையத்தான் வாயில போட்டேன், புற ஏறிடுச்சு. அந்த அளவுக்கு இருக்கு குலோப் ஜாம். அடுத்த உருண்டை சீடை உருண்டை. நான் முதல்ல உருண்டை உருட்டி வச்சிருக்கோம், சீடை உருண்டை தான் பண்ணிருக்காளோ அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் பார்த்தா இந்த பக்கம் சீனி தண்ணி இருக்கு, இது உருண்டை இருக்கு. கேட்டா குலோப் ஜாமா.
சரி, ரெண்டு உருண்டை உள்ள போயிருச்சு. டேஸ்ட் சொல்லுங்க சாப்பிட்டு.
நீ முதல்ல இது எந்த மாவுல செஞ்சேன்னு சொல்லு.
இன்னும் அத்தை கண்டுபிடிக்க தெரியல.
கோதுமை மாவா?
கோதுமை மாவு இல்ல, ரவை.
ம் ரவையா? ஐயோ இங்க பாரு. ஏய், குத்துனா குத்த மாட்டேங்குதுடி. குலோப் ஜாமுனா மொசு மொசுன்னு இருக்கணும், குத்துனா புசுன்னு இறங்கணும். வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுதுங்க பாருங்க.
நான் மக்களே, நான் சுட்ட குலோப்ஜாம் வந்துட்டு கத்தி வச்சு வெட்டுற ஸ்டேஜ்ல தான் இருக்குது. ஆனா விஜயோட பல்லு வந்துட்டு கத்தி மாதிரி இருக்கிறதுனால கடிச்சு சாப்பிடுவாரு. நானும் கடிச்சு சாப்பிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ வந்துட்டு
கொஞ்சம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் குலோப் ஜாமாவே வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன். ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு வேற சொல்றாங்க.
குலோப்ஜாம் மாவுல செய்யறது கிக்கு இல்ல, இந்த மாதிரி குலோப்ஜாம் மாதிரி செஞ்சு ஏமாத்துறதா கிக்கு.
புதுசு புதுசா செய்யறேன்னு சொல்லி மனுஷனை பாடா படுத்துறியேடி.
இது வந்து ரவையில செஞ்ச குலோப்ஜாமுன். இந்த குலோப்ஜாம் எப்படி பண்றது அப்படின்னு நான் வீடியோ வேற போட்டிருக்கேன், நீங்க வந்து பாருங்க சரிங்களா? பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க.
சாப்பிடலாம். ஆனா உள்ள இன்னும் சீனி தண்ணி கொஞ்சம் இறங்கல.
என்ன கொஞ்சம் ஊறுறதுக்கு சொன்னா கொஞ்சம் ஊறல, அந்த சிரப் வந்து இறங்கவே இல்லை.
அதை கடிச்சுக்கிட்டு
அதை கடிச்சுக்கிட்டு சிரப்பை குடிச்சு
இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் குடிச்சுக்கணும், அதை கொஞ்சம் கடிச்சுக்கணும், இதை கொஞ்சம் குடிச்சுக்கணும்.
குடிச்சு அவ்வளவுதான்.
இப்போ கடிச்சுட்டு
எங்க வச்சு கொடுத்த நாலு உருண்டை உள்ள போயிருச்சு.
அவ்வளோதான். சீனி தண்ணி ஃபுல்லாக எங்கள் ஐடியில் லுங்கியில் கொட்டிடுச்சு. சரி ஓகே, பரவாயில்ல. உன்னோட எப்படி சொல்கிறது, உன்னோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
முயற்சி.
இந்த கணவனின் வாழ்த்துக்கள்.
நன்றி. நான் வந்து
நல்லாவே இருக்குது. புதுசு புதுசாக இந்த மாதிரி கண்டுபிடிச்சி ஆளை போட்டு தள்ளிடாத, சரியா? ஏற்கனவே டயர்டாக இருக்கேன். இதுவே யாராவது பல்லு இல்லாத கிழடன்ட்ட கொடுத்துருந்தேன்னா என்ன ஆகுறது? ஊரை போட்டு தான் தின்னணும்.
அதனாலதான் இன்னைக்கு பண்ணன நான். நீ கிறிஸ்மஸ்க்கு கேட்டேன், நியூ இயருக்கு கேட்டேன், ஈஸ்டருக்கு கேட்டேன். இன்னைக்கு நான் பண்ணனது காரணம் இதுதான்.
ம் ஓகே.
குலோப்ஜாம் மாவுல பண்ணோம்னா அது கொல கொலன்னு விரிஞ்சுக்கிட்டு போயிருது. சரி ரவையில பண்ண
அதான் நான் வந்து கேட்டேன், சீடை உருண்டையா இல்லை போண்டாவா, சின்ன போண்டாவா சுட்டிருக்கியா அப்படின்னு.
குட்டி என்ன குட்டி போட்டா சுட்டு வச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. எப்பா அது குலோப்ஜாமப்பா அப்படின்னு சொன்னேன்.
சின்ன நல்லா இருந்துச்சு. ஓகே, குலோப் ஜாமுன் நல்லா இருந்துச்சு. ஓகே தானே?
உனக்கு கமெண்ட் வரும், விஜய் போய் சொல்லாதீங்க குலோப்ஜாம் நல்லாவா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட் வரும்.
சரி, அம்பிட்டு இருக்குல்ல, எங்கிட்டு கொட்டினா ரெண்டு இன்னும் ரெண்டு வை, பசிக்குது,
ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல.
ஏதோ பசிக்கு
பசிக்கு உனக்காக உனக்காக நீ உன்னோட டைலாக் அதானே, உனக்காக
பசிக்குன்னு சொல்லுமா உனக்காக நீ பண்ணிட்ட. சரி போதும், ரெண்டு கேட்டா மூணு வைக்கிற, இவனுக்காவது கொடுத்து காலி பண்ணி விட்டுருவோம் அப்படின்ட்டு.
பாசம் எல்லாம் உனக்காக. அப்புறம் யாரு இங்க சாப்பிடுறது?
சரி ஓகே. ரவா, இது வந்து ரவா குலோப்ஜாம்.
ரவா ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன், ஏற்கனவே செஞ்சிருக்கேன்.
ஆனால் கொஞ்சம் ஊற போட்டால் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ஊற போடணும் போல.
ஊற போட்டு ஊட்டுக்கட்டையால் அடிக்காதனால இப்படி பண்ணுற
எப்படின்னா நைட்டே செஞ்சு வச்சிருங்க, காலையில எந்திரிச்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
நல்லா வருவேன்.
அவ்வளவுதான்.
பார்க்கும்போது உருண்டையாக தான் இருக்கு.
பார்க்கும்போது அசல் குலோப்ஜாம் மாதிரியே இருக்கு மக்களே.
ஓகே,
எல்லாமே புதுசு புதுசா ட்ரை பண்ணணும், ஒரே மாதிரி செய்யக்கூடாது. குலோப்ஜாம் மாவுல செஞ்சோம்னா சூப்பரா டேஸ்டா இருக்கும். இது வந்துட்டு ரவையில செஞ்சது.
புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி தின்றா தானே நாடு முன்னேறும், அப்படித்தானே?
ஆமா.
அருமை அருமையா உங்களோட குலோப்ஜாம் அருமை இல்லை, உங்க பெருமை இல்லை. ஓகே சரி, ஓகே, பாய்.
பாய்.